பெண்களிடம் தைரியமாக பேசுவது எப்படி, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெண்களிடம் தைரியமாக பேசுவது எப்படி? வணக்கம். நீங்கள் 90களில் பிறந்தவராக இருந்தால் இந்த பிரச்சனையை நிச்சயமாக சந்தித்திருக்கலாம். அதாவது பெண்களிடம் பேசும்போது பயப்படுவது. இந்த பிரச்சனையை எவ்வாறு சமாளிப்பது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பெண்களிடம் பேசுவதற்கு பல ஆண்கள் பயப்படுகிறார்கள். இது ஒரு பொதுவான பிரச்சனை. பலர் தங்கள் அண்டை வீட்டு பெண்ணிடமோ அல்லது கல்லூரியில் படிக்கும் பெண்ணிடமோ பேசுவதற்கு பயப்படுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், பல ஆண்கள் சிறுவயதிலிருந்தே ஆண்கள் மட்டுமே உள்ள வகுப்புகள் மற்றும் பள்ளிகளில் படித்திருக்கிறார்கள். மேலும் சிலரின் பெற்றோர்கள் பெண்களிடம் பேசாமல் வளர்த்திருப்பதால் இது பெண்களிடம் தைரியமாக பேச முடியாததற்கு ஒரு காரணமாக அமைகிறது. நீங்கள் ஒரு பெண்ணை காதலிக்கப் போகிறீர்கள் என்றால் முதலில் தைரியமாக பேச வேண்டும். எல்லா பெண்களிடமும் நம்பிக்கையோடு பேசினால் மட்டுமே நீங்கள் காதலிக்கும் பெண்ணிடம் தைரியமாக பேச முடியும். எந்த பெண்ணுக்கும் தைரியமான நம்பிக்கையான ஆண்கள் பிடிக்கும். எனவே நீங்கள் தைரியமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். பல ஆண்கள் பெண்களிடம் பேசுவதற்கு பயப்படுவதற்கு மற்றொரு காரணம், பேசினால் அந்த பெண் என்னை மிரட்டுவாளோ என்று நினைப்பதுதான். பெண்களிடம் முதலில் பேசுவது சற்று கடினமாகத்தான் இருக்கும். முதல் முறையாக பேசும்போது உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு ஏற்படலாம். இதனால் பலர் பேசாமல் விட்டுவிடுகிறார்கள். பெண்களிடம் நம்பிக்கையுடன் பேசுவது என்பது ஒரு கலையாகும். இதற்கு பல முறை தோல்வி அடைய நேரிடலாம். ஆனால் பல முறை பெண்களிடம் பேசி அனுபவம் பெற வேண்டும். அந்த பெண்ணை உங்கள் நண்பராக மாற்றிக்கொள்ள வேண்டும். இதற்கு சில பயிற்சிகள் செய்ய வேண்டும். பயிற்சி 1. தினமும் குறைந்தது 3 பெண்களிடம் ஹாய் என்று சொல்லுங்கள். அதிகம் தனியாக இருக்கும் பெண்களிடம் ஹாய் சொல்லுங்கள். அவர்கள் திரும்ப பதிலளிக்காவிட்டாலும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். அவர்கள் பதிலளித்தால் ஏதாவது சிறிய விஷயத்தை பற்றி பேசுங்கள். இது உங்கள் பயத்தை குறைக்க உதவும். பயிற்சி 2. தினமும் 5 பெண்களிடம் நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். இது உங்கள் நோக்கமாக இருக்க வேண்டும். அவர்கள் பதிலளித்தால் அது உங்கள் தைரியத்தை அதிகரிக்கும். இந்த பயிற்சிகள் உங்கள் பயத்தை குறைத்து தைரியத்தை அதிகரிக்கும். பரேடோ தத்துவம். பரேடோ தத்துவத்தின்படி 80% பதில்கள் 20% கேள்விகளில் இருந்து வரும்.
அதாவது 80% பெண்களிடமிருந்து 20% பதில்கள் மட்டுமே கிடைக்கும். எனவே பெண்களிடம் பேசும்பொழுது அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்காமல் நேரடியாக போய் பேசுங்கள். இந்த விதிகளை பின்பற்றினால் எந்த பெண்ணிடமும் எளிதாக பேச முடியும். இந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்தால் நீங்கள் பெண்களிடம் தைரியமாக பேசும் திறனை வளர்த்துக் கொள்ளலாம். தைரியமாக இருங்கள். நம்பிக்கையோடு பேசுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.